RSS அடியாளாக இங்கே சீமான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு பலமுறை நம்ம வந்து பேசியிருக்கிறோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு அந்த இடத்திற்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார் திரு விஜய் அவர்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்குது. என்ன சார், யார் திமுக எதிர்த்து கேட்டாலும் உடனே RSS agent, BJP agent சொல்லிடுவீங்களா அப்படின்னா அப்படி இல்லை. இன்றைக்கு சென்னையில் அவர் நடத்திய ஆர்ப்பாட்டம் என்ற பெயர்ல அவர் நடத்திய ஒரு ஒண்ணு இருக்குல்ல, உள்ளபடி அது மாதிரியான ஒரு அரசியல் மலினமான ஒன்று வேற எதுவுமே இருக்காது. அதுல அவர் பேசிய பேச்சு சார், அரசியலுடைய எப்படி சொல்றதுனே தெரியல. விஜய் வந்த பொழுது உள்ளபடியே நானும் கூட என்ன செஞ்சிருக்கிறேன், அவர் வந்து பெரியார், அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர் இவர்களையெல்லாம் முன்னிறுத்திய போது மகிழ்ந்தேன். பரவாயில்ல, இளைஞர்களிடம் இவர்களெல்லாம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒருவர் வந்திருக்கிறார், வரட்டும், புதிதாக நிறைய இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும், சமூகத்தை பண்படுத்தணும், வலதுசாரி அரசியல் பக்கம் அவர்கள் திரும்பி விடக்கூடாது, வாழ்த்துக்கள் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு, நான் விஜய் அவர்களுக்கு சில நியாயமான கேள்விகளை இந்த வீடியோல கேட்கிறேன். நான் எங்கேயும் அநாகரிகமா பேச மாட்டேன், ஒருமையில பேச போறதுல நாகரிகமான சில கேள்விகளை கேட்கிறேன். மனசாட்சி உள்ளவர்கள் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. அது அந்த கேள்வியோட நான் வந்து இன்னைக்கு வீடியோக்குள்ள போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். நான் வந்து அதற்கு முன்பாக அந்த ஆர்ப்பாட்டத்தில் திரு விஜய் அவர்கள் பேசிய கிளிப்பு, சின்ன கிளிப் இருக்கு, அதை நீங்க பாருங்க. அதன் பிறகு நான் அதுல இருந்து பேசினா தான் உங்களுக்கு புரியும். நீங்க அதை பாருங்க.
உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில 24 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த 24 பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா? தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க.
பாத்துட்டீங்களா சார்? என்ன கேக்குறாரு? முதல்ல ஒண்ணு கேக்குறாரு, சாரி சொல்லிட்டா போதுமா? நீங்க சாரி சொல்லிட்டா போதுமா சார் அப்படின்னு கேக்குறாரு. யார? முதலமைச்சரை பார்த்து. லாக்அப்ல, அதாவது ஒரு கைது செய்கிறார்கள் காவல்துறையினர். அந்த காவல்துறையினரினுடைய கொடூர தாக்குதலில், அட்ராசிட்டியில ஒரு இளைஞன் அநியாயமாக கொல்லப்படுகிறான். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கொந்தளிக்கிறது. இதுல யாருக்கும் மாற்றுக்கிறது இல்லை. இப்ப இந்த கொடூரமாக கொல்லப்பட்ட இளைஞனுக்கு நீதி வேண்டும் என்பதில் நான் பேசுறேன்னா, இன்னைக்கு பேசிய விஜய், எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சிகள் யாருக்கும் மாற்றுக்கிறது இல்லை. இப்ப என்ன செய்யுது அரசு? இப்ப அரசு அந்த இடத்துல நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கு. இப்ப அரசு என்ன செய்யுது? உடனடியாக 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணுது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்றாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த உடனே அந்த வழக்கு கொலை வழக்காக மாற்றப்படுகிறது. 6 பேரும் கைது செய்யப்படுகிறார்கள். அந்த காவல்துறையினர் கைது செய்யப்படுகிறார்கள். உடனடியாக ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் உத்தரவு, நீதி விசாரணைக்கு உத்தரவிடப்படுகிறது. பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுத்து, ஓரளவுக்கு நிவாரணம்னா அந்த உயிரை திருப்பி கொண்டு வர முடியாது. அது அது ஒரு சின்ன, என்ன சொல்றது, இப்ப நம்ம ஒரு விபத்திலேயே இறந்துடுறாங்க ஒருத்தர், இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க கம்பெனி, நீ இன்சூரன்ஸ் காசு கொடுத்துருவ, அவனுக்கு திருப்பி கொண்டு வர முடியுமான்னு போய் கேட்டான் முடியாதுதான். விபத் இது, இந்த நிவாரணம் என்பது ஈடு செய்ய முடியாத இழப்பு தான். ஆயினும் ஏதோ ஒரு இடத்துல அது சின்னதாக உங்களுக்கு ஒரு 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 சிறிய உதவியாக இருக்கும், ஆறுதலாக இருக்கும் அப்படிங்கிற இடத்துல அது பொறுப்பெடுத்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஒரு அரசு அதை செய்யுது. அப்போ நிவாரண உதவி கொடுக்கப்படுகிறது, ஒரு அரசு வேலை கொடுக்கப்படுகிறது, அவருக்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அந்த இடம் அவருக்கு வந்து சரியில்லைன்னு அவர் சொன்ன பிறகு உடனடியாக அங்கே போய் அதிகாரிகள் ஆய்வு செய்கிறார்கள். இது எல்லாமே அரசு செய்யுது. சம்பந்தப்பட்டவர்கள் காவல்துறையினர், காவல்துறையை விசாரிச்சா நீதி கிடைக்காதுன்னு சொன்ன உடனே இதெல்லாம் யோசிக்கவில்லை, இமிடியேட்டா சிபிஐக்கு வழக்கு மாத்தியாச்சு. இப்ப விஜய் என்ன கேட்கிறாரு? அஜித்குமார் வீட்டுக்கு அஜித்குமாரினுடைய மரணத்திற்காக அவருடைய தாயாரிடம் அவங்க அம்மாட்ட சாரி கேட்டார் ஸ்டாலின். திமுக ஆட்சியில் காவல்துறையினுடைய விசாரணையின் பொழுது மரணமடைந்த அத்துணை பேரிடமும் சாரி கேட்டாரா ஸ்டாலின், அல்லது சாரி கேட்பாரா முதலமைச்சர்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இப்ப இந்த கேள்வியை கேட்கும் போது உங்களுக்கு கரெக்ட் தானே அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆமா சார், அது என்ன அஜித்குமாருடைய அம்மாவுக்கு சாரி கேட்டீங்க, அப்ப மத்தவங்க வீட்டுக்குலாம் இந்த மாதிரி சாரி கேட்டீங்களா அப்படின்னு விஜய் கேட்கிற கேள்வி உங்களுக்கு நியாயமா தோணும். இப்ப நானும் சொல்றேன், எஸ், விஜய் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்விதான். இப்ப நான் இப்படி கேட்கிறேன், அஜித்குமார் மரணத்திற்கு பிறகு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக களத்திற்கு வந்திருக்கக்கூடிய இந்த போராளி புரட்சியாளர் விஜய் அதிமுக ஆட்சியில் நடந்ததுக்கு போராடலைங்கிறத விட்டுருங்க, அது போராட மாட்டார். ஏன்னா அதிமுகவும் தாவேக்காவும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, பாஜகவும் தாவேக்காவுமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, அதை விட்டுருங்க. குறைஞ்சபட்சம் திமுக ஆட்சியில இந்த 4 ஆண்டு ஆட்சியில காவல்துறை விசாரணையின் பொழுது மரணித்தவர்கள் 24 பேர்னு சொல்லி நீங்க வந்து 24 குடும்பத்தையும் அழைச்சிட்டு வந்தீங்கல்ல, இந்த 24 பேரும் மரணமடைந்த போதே ஏன் அஜித்குமார் போராடல? இந்த 24 பேரினுடைய வீடுகளுக்கும் ஏன் அப்பொழுதே சென்று பார்க்கல? இன்னைக்கு அஜித்குமார் வீட்டுக்கு நீங்க போய் பாத்தீங்கல்ல, ஏன் அன்னைக்கு போய் பார்க்கல? இன்னைக்கு நீங்க முதலமைச்சரை கேக்குறீங்களா சார், அஜித்குமார் அம்மாட்ட மட்டும் ஏன் போன் பண்ணி சாரி கேட்டீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அதே கேள்வி நான் விஜயை பார்த்து கேட்கிறேன், ஏன் 24 பேருக்கும் நீங்க அன்னைக்கே போகல, நேர்ல போல? ஏன்னா அதெல்லாம் மீடியால பெருசாகல, இது மீடியால பெருசாகுது, நீங்க என்ன செய்றீங்க, போறீங்க. அப்ப மீடியாவில் ஒன்று பேசுபொருள் ஆகின்ற பொழுது அது தொடர்ந்து அது வந்து பேசப்படுகின்ற பொழுது எல்லா அரசியல் கட்சிகளுமே அதுக்கு என்ன செய்வாங்க, முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் உண்டு. அதைத்தான் மிஸ்டர் விஜய் நீங்களும் செய்தீர்கள், அதான உண்மை. அப்ப நீங்க 24 பேர் வீட்டுக்கும் போயிருக்கணும்ல, ஏன் போல? சரி ஓகே, அதை விடுங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இவர் ஒரு புரட்சியாளர், இவர் ஒரு சூப்பரா ஒரு கேள்வி கேட்கிறாரு, 24 பேரிடமும் நீங்கள் அப்பொழுதே சாரி கேட்டீர்களா அப்படின்னு கேட்கிறாரு. நீட் தேர்வினால் தங்கை அனிதா அநியாயமாக பலியான போது அனிதாவின் வீட்டிற்கு நேரில் சென்றார் விஜய். உள்ளபடியே வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், மகிழ்ச்சி. அதன் பிறகு நீட் தேர்வினால் எத்தனை குழந்தைங்க செத்து மாண்டு மடிஞ்சுது, ஏன் எல்லார் வீட்டுக்கும் விஜய் போல, ஏன் போல?
அப்ப விஜய் வந்து சந்தர்ப்பவாதி, அப்படிதானே? இப்ப விஜயனுடைய பார்வையில, ஏன் பார்வையில இல்ல, விஜயனுடைய பார்வையில, ஏன்னா அனிதாவினுடைய மரணம் என்பது ஊடகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது, அதனால விஜய் போனார், அப்படிதானே? இப்ப விஜயுடைய பார்வையில இருந்து நான் கேட்கிறேன், நான் என்னுடைய பார்வையாவே சொல்ல. நீங்க சிஎம் நோக்கி அந்த கேள்வி கேட்கறீங்க அப்படின்னா 24 பேருக்கு வீட்டுக்கும் நீங்க வந்து சாரி கேட்காததுனாலேயே நீங்க வந்து குற்றவாளி என்று ஸ்டாலின் அவர்களை பார்த்து குற்றம் சாட்டுவாரே என்று சொன்னால், விஜய் அவர்கள் தங்கை அனிதா வீட்டிற்கு சென்றார், மற்ற நீட்டினால் மரணித்த தம்பி தங்கைகளின் வீட்டிற்கு செல்லவில்லை. எனவே விஜயும் யார்தான்? சந்தர்ப்பவாதி, குற்றவாளி அப்படி சொல்லலாம் தானே? இதெல்லாம் என்ன வாதம், என்ன பேச்சு? அண்ணா பல்கலையில் ஒரு மாணவி பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்யப்படுகிறார்கள் என்று அனைத்து கட்சிகளும் போராடின, ரைட்? ஐஐடியில அதற்கு பிறகு இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஐஐடியில ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாள். ஏன் விஜய் அதை பத்தி ஒரு கண்டன அறிக்கை கூட கொடுக்கல? ஏன் பேசல? அவ மாணவி இல்லையா? அவ பொண்ணு இல்லையா? அதுக்கு ஏன் எல்லாரும் கள்ள மௌனம் சாதித்தீர்கள்? ஐஐடியில் நடந்தது என்ற காரணத்தினாலா? அண்ணா பல்கலை என்றால் நாங்க மாநில அரசை கேட்கலாம், ஐஐடினா வாயை மூடிட்டு உட்கார்ந்துப்போம்னா என்னடா உங்க நியாயம்? என்ன நியாயம் நான் கேட்கிறேன். இதெல்லாம் என்ன நியாயம்? திருவாளர் மரியாதைக்குரிய விஜய் அவர்களே, என்ன நியாயம் சொல்லுங்க. மனசாட்சியோட பேச. நான் என்ன சொல்றேன், இப்ப நான் இப்படி இல்லைங்க, நான் உடனே இதெல்லாம் பேசுறதுனால நான் லாக்அப் டெத்தை ஆதரிக்கிறேன்னு தயவு செய்து யாரும் வந்துடாதீங்க. நான் முதல் நாளே போட்ட வீடியோல மிக வன்மையாக கண்டித்து இந்த அரசு பொறுப்பெடுக்கணும், முதலமைச்சர் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று தெளிவாக சொல்லி வீடியோ பதிவிட்டவன். இந்த அரசுதான் பொறுப்பு, முதலமைச்சர் தான் பொறுப்பு என்பதில் இப்பொழுது எனக்கு மாற்று கருத்து இல்லை. முதலமைச்சர் பொறுப்பேற்றிருக்கிறார் என்பதுதான் இங்க உண்மை. என்னுடைய கேள்வி என்னன்னா, முதலமைச்சர் தான் பொறுப்பு, ஆனால் முதலமைச்சர் பொறுப்பேற்று விட்டார். பொறுப்பேற்று வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டு நடவடிக்கைகள் எடுத்த பிறகு இந்த முதலமைச்சர் இவ்வளவு கேள்வி கேட்கிற இவர் யாரும்? எடப்பாடி பழனிசாமி 13 பேரை காக்கா குருவி மாதிரி தூத்துக்குடியில துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்ய போது ஆர்ப்பாட்டம் நடத்தினீங்களா? விஜய் களத்துக்கு வந்தீங்களா? தூத்துக்குடிக்கு போனீங்க, மக்களை பார்த்தீங்க, இல்லைன்னு சொல்ல ஆர்ப்பாட்டம் நடத்தினீங்க. அரசுதான் பொறுப்பெடுக்க வேண்டும், ஏ எடப்பாடி அரசே கேட்டீங்க. அப்ப ஒரு 13 பேர் சுட்டு கொன்னதே தனக்கு தெரியாதுன்னு ஒருத்தர் சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. அதை உண்மைன்னு இப்போ வரைக்கும் சீமான் சொல்றாரு. ஆமா அது உண்மைதான், எடப்பாடி பழனிசாமி தெரியாதுங்கிறாரு. அதை ஆமான்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அப்ப ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்தல விஜய்னு கேட்டா அதுக்கு பதில் இல்ல, அதை ஆதரிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. ஆனால் பொறுப்பு எடுத்துக்கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்து வேக வேகமாக நடவடிக்கை எடுத்து வருத்தம் தெரிவித்த ஒரு முதலமைச்சரை அதெல்லாம் கிடையாது நான் உன்னை பார்த்து கேள்வி கேட்பேன் அப்படின்னா, இப்ப நான் என்ன கேட்கிறேன், நாளைக்கே விஜய் முதலமைச்சர் ஆயிட்டாரு வச்சுக்கங்க, நாளைக்கு விஜய் முதலமைச்சர் ஆயிட்டாரு, மனசாட்சியோடு பேசுங்க, விருப்ப வெறுப்பெல்லாம் பேசுங்க. விஜய் முதலமைச்சர் ஆயிட்டாரு. விஜய் முதலமைச்சரா இருக்கின்ற பொழுது லாக்கப்ல இதே மாதிரி யாரோ ஒருத்தரை விசாரிக்கிறாங்க, அதுல வந்து புரூட்டலா அடிச்சு அவரு கொல்லப்படுறாருன்னு வச்சுக்கோங்க, செத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க ஒருத்தர். விஜய் என்ன செய்வார்னு மட்டும் எனக்கு சொல்லுங்க, தயவு செய்து சொல்லுங்க. அடுத்த நாளே ரிசைன் பண்ணிடுவார், ராஜினாமா பண்ணிடுவார், அப்படிதானே? இல்ல வேற ஏதாவது வாயில வந்துடும் எனக்கு, நான் அடக்கிட்டு பேசுறேன். விஜய் என்ன செய்வாருன்னு எனக்கு சொல்லுங்க.
இல்ல நீங்க யாராவது ஒருத்தர் உங்கள் தாயின் மீது ஆணையிட்டு உறுதி கொடுப்பீங்களா? விஜய் ஆட்சிக்கு வந்துட்டாரு அல்லது சீமான் ஆட்சிக்கு வந்துட்டாரு, ஒரு லாக்அப் டெத் கூட நடக்காது, ஒரு பிட் பாக்கெட் கூட நடக்காது, ஒரு செயின் பறிப்பு கூட நடக்காது. உங்களால நம்ப முடியுமா முதல்ல அதை? அப்ப யார் ஆட்சியில் இருந்தாலும் இண்டிவிஜுவல் கிரைம்ஸ் அது நடக்கும். அதை கட்டுப்படுத்துறதுக்கு காவல்துறை ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியா முழுக்க உலகம் முழுக்க எல்லா நாடுகளிலும் குற்றவாளிகள் ஒரு பக்கம் குற்ற செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள். அதை தடுப்பதற்கான முயற்சிகளில் காவல்துறை ஈடுபடும். இப்ப பிரச்சனை, அந்த காவல்துறை சரியாக ஈடுபட்டுச்சா, அந்த காவல்துறை வைத்திருப்போர் அதற்கு பொறுப்பெடுத்துக் கொண்டாரா, ஒருவேளை அந்த குற்ற செயலை காவல்துறையினரே செய்தால் அதன் பிறகு அவர்களை காப்பாற்ற முயற்சிக்காமல் அந்த அரசு அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறதா, இதுதான் பேச முடியுமே தவிர இதுல வேற என்னெல்லாம் நீங்க செய்யணும்னு யாரெல்லாம் எதிர்பார்க்கறீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. இல்ல பிராக்டிக்கலா பேசுறேன் நான். அப்ப இப்ப நான் வந்து என்ன சொன்னேன், காவல்துறை ரிஃபார்ம்ஸை பத்தி பேசுவோன்னு. காவல்துறை ரிஃபார்ம்ஸ் பேசப்பட வேண்டியது. உடனே சிலருக்கு கோவம் வருது, காவல்துறை ரிஃபார்ம்ஸ் எல்லாம் பேசாதீங்க, ஸ்டாலினை மட்டுமே திட்டுங்க. ஐயா ஸ்டாலின் நாளைக்கு முதலமைச்சரா இல்ல வேற ஒருத்தர் முதலமைச்சர் வந்துட்டாரு, அப்பவும் இது நடக்கும் ஐயா. எடப்பாடி ஆட்சி காலத்தில் நடந்துச்சு. அப்ப பறந்து பட்டு பேசுவோம், காவல்துறை ரிஃபார்ம்ஸ் நோக்கி நகருவோம், அதை இந்த அரசுக்கு அழுத்தம் கொடுப்போம், இந்த ஆட்சி காலத்திலேயாவது இந்த அரசு செய்யட்டும், இந்த அரசுக்கு கூட அழுத்தம் கொடுப்போம், அதெல்லாம் நீ பேசாத அப்படின்னா என்ன சொல்றது? காவல்துறைக்கு கட்டற்ற அதிகாரங்கள், அதை வரையறைக்குள்ள கொண்டு வருவோம், அதை வரம்புக்குள் கொண்டு வருவோம், அதை கட்டுப்படுத்துவோம். என்ன செய்யணும், எப்படி விசாரணை இருக்கணும், அதுக்கெல்லாம் நிறைய வரையறை ஏற்கனவே இருக்கிறது. அதை ஸ்ட்ரிக்டா எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றது, அதை நோக்கி நகருவோம். அதெல்லாம் பேசவே கூடாது. எல்லாத்துக்கும் ஸ்டாலின் பொறுப்புன்னு மட்டும் சொல்லிட்டு போயிருங்க. அப்படி வருகின்ற பொழுதுதான் கேள்வி என்ன வருது, இப்படி சொன்ன வாய் எதுவுமே எடப்பாடி பழனிசாமியை நோக்கி கேட்கல, ஜெயலலிதாவை நோக்கி கேட்கல, ஜெயலலிதாட்டா கையை கட்டி வாயை பொத்தி நின்று பேசுனது அந்த வாய் அப்படின்னு நமக்கு சொல்ல தோணுது. நீங்க எடப்பாடி பழனிசாமி எந்த நிமிடம் வரைக்கும் விமர்சிப்பதற்கே அஞ்சு நடிங்க. ஐயா ஜெயலலிதாவை பார்த்து விஜய் பயந்தாருன்னா பரவாயில்லையா, சினிமாவில அத்தனை பேர் அடிக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பார்த்து பயப்படுறாரு ஐயா. எடப்பாடி பழனிசாமியை பார்த்து பயப்படுற ஒரு அரசியல்வாதியாக விஜய் இருப்பார்னா அவரை நீங்க என்ன சொல்லுவீங்க? அப்படிலாம் பயப்படல அப்படின்னு தவெக நண்பர்கள் சொல்லுவார்களே என்றால், எடப்பாடி பழனிசாமியினுடைய ஊழலை பற்றி ஒரே ஒரு அறிக்கை விஜய கொடுக்க சொல்லுங்க. அதிமுக எதிர்த்து ஒன்னே ஒண்ணு பேச சொல்லிருங்க. அல்லது அதிமுக ஊழல் செய்யாத கட்சி, அதிமுக ஆட்சியில தவறே நடக்கலைனாலும் சொல்லி தொலைங்க. என்னடா இது, என்ன எனக்கு உண்மையிலே புரியலைங்க நண்பர்களே, தோழர்களே, நீங்க சீரியஸா யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் இந்த நாட்டுல இவங்க வந்து, நீங்க நிர்பயா விவகாரம் இந்தியாவே உலுக்கியது, நடந்துச்சா? எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ரோட்ல இறங்கி போராடினாங்க. நிர்பயாவுக்கு பிறகு இங்கே ஏராளமான பாலியல் வன்கொடுமைகள் நடந்துச்சு, வல்லுறவுகள் நடந்துச்சு. பாக்குற நீங்களும் அதை பத்தி பேசல, பேசிய அரசியல் கட்சிகளும் அதை பத்தி பேசல. போராடிச்சா? பேசினாங்களா?
அப்போ இத பாக்குற நீங்க விஜய் கட்சியில இருக்கிறவரு, விஜய் எதிர்கட்சிகள், பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக எல்லா கட்சிகளுக்குமே ஒரு எல்லாரும் பொதுமக்கள் எல்லாருமே ஒரு பிரச்சனை பேசப்படுகின்ற பொழுது அப்ப அது சார்ந்து கருத்து சொல்லுவாங்க, அது சார்ந்து பேசுவாங்க, அது சார்ந்து எழுதுவாங்க. இதுதான் இயல்பா நடக்கக்கூடிய ஒன்று, இயற்கையா நடக்கக்கூடிய ஒன்று. இதை செய்யாததுனாலேயே நீங்க அத்தனை பேரும் குற்றவாளிகளா? அப்ப நிர்பயாவிற்கு பேசிய பிறகு இப்ப நான் பாக்குற உங்களை பார்த்து கேட்கிறேன், அண்ணா பல்கலைக்கழக மாணவி தொடர்பாக நீங்க கூட பதிவு போட்டிருப்பீங்க, ஐஐடி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு உங்க பல பேருக்கு கவனத்துக்கு கூட வந்திருக்காது. அப்ப நீங்க எல்லாரும் குற்றவாளிகள் நான் சொன்னா சரியா இருக்குமா? இது என்ன வாதம்? அப்ப அஜித்குமார் தாயாரிடம் சாரி கேட்ட ஒரே காரணத்தினால், மற்ற யாரிடமும் கேட்காத காரணத்தினாலேயே முதலமைச்சர் வந்து குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி பேசினா இது என்ன வாதம்? ஏற்புடைய வாதமா அப்படிங்கிறத நான் மக்களின் முடிவுக்கே விட்டு திருவாளர் விஜய் அவர்கள் இன்னைக்கு இன்னொன்னு சொல்றாரு, பாஜக RSS பின்னால் திமுக ஒளிஞ்சுக்குது. எந்த திமுக? RSS பாஜகவையும் தினசரி ஓட விட்டுக்கிட்டு இருக்கிற திமுகவா? ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரே ஒரு அறிக்கை, மோடின்னு பேரை சொல்லி விஜய் சொல்லிரட்டும். மாவீரன் தான்ப்பா நீங்க, நான் ஒத்துக்கிறேன். நேருக்கு நேர் மோடியை மேடையில வச்சுக்கிட்டு மோடியை நோக்கி விமர்சிக்கிற ஸ்டாலினை நீங்க கேள்வி கேட்கிறீங்க. மோடிங்கிற வார்த்தை வாயில வர மாட்டேங்க. எடப்பாடியை சொல்றதுக்கே பயப்படுறாரு, மோடி எங்க சொல்லுவார் இவர்? ஏன்? ஏன்னா ரைடு நடந்துச்சுல்ல, நெய்வேலியில இருந்து வண்டியில அள்ளி போட்டு கூட்டு வந்தாங்கல்ல, கார்ல ரைடு நடந்துச்சுல்ல, சோதனை நடந்துச்சுல்ல, பயம் வரும்ல. இதெல்லாம் தயவு செய்து ரொம்ப கேவலமா இருக்குது. தமிழ்நாட்டை நீங்க வந்து நீங்க எல்லாரும் சம்பாதிச்ச காசை காப்பாத்துறதுக்கு பாஜக கிட்ட தமிழ்நாட்டையும் உங்கள் கட்சிகளையும் அடகு வைப்பதற்கு அவர் கட்சியை கொண்டு போய் அடகு வச்சாரு எடப்பாடி பழனிசாமி. தமிழ்நாட்டை எப்படியாவது கொண்டு போய் அடகு வைக்கிறதுக்கான ஒரு அசைன்மெண்டா கொஞ்சம் பேர் கொடுத்திருக்காங்க. அதில் நீங்களும் சேர்ந்து விடாதீர்கள் விஜய் அவர்களே. சேர்ந்து விட்டீர்களோ என்ற என்ன சொல்றது ஒரு ஐயமும் அச்சமும் மக்களுக்கு ஏற்பட தொடங்கி விட்டது. அதனால தெளிந்து பேசுங்க, தெளிவா பேசுங்க. இப்ப நீங்க வந்து ஒரு முதலமைச்சர் அவருடைய ஆட்சியில் நடந்த தவறுக்கு எல்லாத்துக்கும் அவர் பொறுப்பெடுத்துக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லுகின்ற பொழுது உங்க கட்சியில காசு வாங்கிட்டு பதவி போடுகிறார்கள் அப்படின்னு தெருல வந்து நின்று கத்துனாங்க உங்க நிர்வாகிகள். தலைமைக்கு தான் போதுன்னாங்க. அப்ப அந்த தலைமை நீங்க தானே. அப்ப உங்களுக்கே தெரியல அப்படின்னா உங்களுக்கு தெரியாமலே உங்க கட்சியில ஒரு தப்பு நடக்கல, அப்ப நீங்க என்ன தலைவர்? நீங்க முதலமைச்சர் கேட்கறீங்களா, ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு காவல்துறை அதிகாரி செய்யற தப்பு முதலமைச்சர் தான் பொறுப்புன்னா, உங்க கட்சியில ஒரு மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் செய்யக்கூடிய தவறுக்கு நீங்க தானே பொறுப்பு. பொறுப்பா இல்லையா? வீதியில வந்தாரு, இப்ப நீங்க ஒரு பேரணி நடத்துனீங்களே, அதுல வீதியில வந்தாரு ஒருத்தர், சாதி பார்த்துத்தான் பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. நான் இருக்கிற மாவட்டம் வேற, என் மாவட்டத்துல மாவட்ட செயலாளராக போட்டிருப்பவர் இன்னொரு மாவட்டத்தை சேர்ந்தவர், ஏன்னா நான் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன் என்று அவர் சொன்னாரே, அந்த தவெக நிர்வாகி சொன்னார்ல, எங்க போனீங்க அப்ப? அப்ப அதுக்கு விஜய் தானே பொறுப்பு. அப்ப உங்க கட்சியில நடக்கிற எந்த தவறுக்கு நீங்க பொறுப்பெடுத்துக்க மாட்டீங்க.
எங்கேயோ ஒரு கடை நிலையில் நடக்கக்கூடிய அத்துணை தவறுகளுக்கும் ஒரு முதலமைச்சர் பொறுப்பெடுக்க வேண்டும். பொறுப்பெடுத்த பிறகு பொறுப்பெடுத்தா மட்டும் போதுமா? இது எப்படியே பேசிட்டு தான் என்னதான் பேசுறது? This is not good. ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை சொல்லுங்கள், இடித்துரைகள், அரச கேள்விகளுங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை. திமுக கேள்விகளுங்க, இடித்துரைகள், அது வேறு. ஆனால் இன்னைக்கு நீங்க பண்ணிட்டு இருக்கிறதுலாம் ரொம்ப அருவருப்பான அரசியல் என்பதை மட்டும் சொல்லி Tamil Kelvi க்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள் நண்பர்களே என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.